என்னை தவம் செய்வனே யசோதா என்றும் இருந்தவன் தல பிரம்மம். மே. என்னடா இது, லைக் வந்திருக்கு, கமெண்ட் மட்டும் வரலையே. யாரு? வாங்க வாங்க, welcome welcome to my channel. Sivanna good மதியம். எவ்வளோ வெயில் பாருங்க சிவண்ணா, பார்த்தீங்களா? எவ்வளோ வெள்ளியாக போனால் கருப்பாகணும்னு ஆசை இருந்தால் எங்கள் ஊருக்கு வாங்க. என்னவா லைவு போடுவான், லைவ் தானே, ரொம்ப நாள் ஆயிடுச்சுல. என்ன அண்ணா சிவாண்ணா, நீங்கள் கருப்பாகணுமா? கருப்பாகணும்னா எங்கள் ஊருக்கு வாங்க. இரண்டு லைக். லைவுக்குள்ளே வந்த உடனே ஒரு கமெண்ட்டை போடுவோம். சிவண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கே ஓடுறீங்க? இங்கே பாருங்க, ஒரு ஆடு இன்னொரு ஆடு. ஓடக்கூடாது ஓடக்கூடாது. கேரட் சாதம் ஜெயா சிஸ்டர். கேரட் சாதமா? சூப்பர், நல்ல சாப்பாடு.
குரூப்பில் மெசேஜ் போட்டு விட்டேன். ஆனால் ரெண்டாவது லைக் வந்துதான் நான் வரல. சிவாண்ணா, என் மேலே யாருக்கெல்லாம் பாசம் இருக்கோ ஃபேமிலி இருக்கிறவங்க வரணும் லைவுக்கு. ஆமாம் சிவண்ணா, நான் கரெக்டாக தானே சொல்கிறேன். மைண்டு ஒரே டென்ஷனாக இருக்குதுண்ணா, என்னத்த பண்ணுறது? நேற்று சிவாண்ணா எனக்கு யூடியூப்லேருந்து, நான் அப்புறமா கால் பண்ணி சொல்கிறேன். நிறைய கேள்விங்க கேட்டுருந்தாங்க. சிவாண்ணா நீங்களும் போயிட்டீங்களா? அடியில் காத்தடிச்சா ஐப்பசியில் மழை அடிக்கும் ஆளு அன்பு மகன் நடக்கும் முன்னேறு முத்து மகனே மனசு. ம்.
என்ன எட்டி எட்டி பார்த்துட்டு ஓடுறீங்க? லைக் மட்டும் வருது, ஆளை மட்டும் காணும். தங்கராஜ் அண்ணன் எக்கோ லைக் போட்டு விட்டேன். வாங்க தங்கராஜ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? ஜோக்கர் அண்ணா தமிழ்நாடு வந்திருக்காரு. என்ன சைலண்டாக இருக்கீங்க? சைலண்ட் வாட்சுங்க, சைலண்ட் வாட்ச். ஏன் சைலண்ட் வாட்சிங்? அப்புறம் யார் யார் சைலண்டில் இருக்கீங்க? சைலண்டில் இருக்கக்கூடாது, கமெண்ட்டை போட வேண்டும். My name hi, வாங்க நேம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்க, காவல்துறை ஐயா அவர்களுக்கு காணவில்லை பெட்டிஷன். பெயர் ஜெயலக்ஷ்மி, நிறம் மாநிறம். காணாமல் போன அன்று சிகப்பு கலர் சேலையில் இருந்தாங்கள். கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்கள். இப்படிக்கு தங்கராஜ்.
நான் எங்கேயும் காணாம போகல. கொஞ்ச நாள் லைவ்ல வராம இருந்தேன், லைவ் போடாம. ஏய் போ அப்படி போ. பாருங்க, சண்டை போடுறான் என்கிட்ட வந்து இந்த பையன். இவன் பேர் வந்து சிங்கம். தங்கராஜனா காணல, காணாமல்லாம் போகல. மடி என்ன இது மேளம்? ஓ, தண்டோரா போட சொல்றீங்களா? தண்டோரெல்லாம் போட வேணாமே, நான் இங்கே தானே இருக்கேன். நான் எங்கேயும் போகல. கருவாயனா? கருவாயன் சிங்கம், சிங்கம், இவன் பேர் சிங்கம். ஏய் சிங்கம். குண்டானா? ஐயோ, அந்த குண்டானை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு சிங்கம். இல்லையா, கருவ கரு கருவாயன் இல்லை, கருவாயன். ஓஹோ, இவன் பேர் வந்து சிங்கம் இல்லை, கருவாயனா? கருவாயன் கூப்பிட்டா கோவம் வருமே. ஏய் கருவாயா, கருவாயா, கருவாயா தானே பாரு. ஐயோயோ, என்னை இடிக்க வரான். இவன் பேர் சிங்கம். சிங்கம் சிங்கம் ஈஸ்வர சிங்கம். சிங்கம் தானே நீ? டேய்ஸ். நான் தாண்டா உங்க அப்ப நல்லும் போடா அடிப்பேன். அப்புறம் வாங்க, my name name நீங்கள் உங்க பேரை சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்க பேர் மட்டும் சொல்லுங்களேன். தர்பூசணி கழனி, அங்கே தான் தர்பூசணி இருக்கு. தர்பூசணி எங்கே தெரியுமா? அதோ அந்த பச்சை பசேல்னு இருக்குல்ல, அதுதான் தர்பூஸ் தோட்டம். ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா அக்கா? இல்லை நவனி, இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீ சாப்பிட்டியா நவனி? அட போங்க அக்கா. என்னப்பா சுத்துதா? இல்லையே, ஃபுல் சிக்னல் இருக்குமே, சுத்தாது. My name போய் சாப்பிடுங்க. இல்லை இல்லை, ஒரு ப பதினொன்றரை மணிக்கே தான் சாப்பிட்டேன். ஒரு வேளை சாப்பிட்டா போதும்.
நவனி, நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? தங்கராஜ் அண்ணா சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். My name சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அக்கா. பாத்தியா நவினி? அம்மா சோறு.
உந்தன் நினைப்பில்தானே.